Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Congress mla vijayadharani பாஜகவில் சேர இருப்பதாகவும் அதற்கான வேலைகளில் அண்ணாமலை தீவிரம் காட்டி வருவதாகவும் தொடர்ச்சியான தகவல்கள் பரவி வருகின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிறார் vijayadharani. அத்தொகுதியில் 3 முறையாக தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். தற்போது காங்கிரஸ் கட்சியினராலேயே தொடர்பு கொள்ள முடியாத தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி பல முயற்சிகளுக்கு பிறகு தொடர்பு கொண்டு பாஜகவில் சேரப்போகிறீர்கள் என்று தகவல் வருகிறதே, உண்மையா என்று கேட்டிருக்கிறார். அப்படி எதுவும் முடிவு இல்லை என்று சொன்ன vijayadharani அவரிடமும் விரக்தியாகவே பேசியிருக்கிறார். காங்கிரஸ் மற்றும் பாஜக இருதரப்பிலும் vijayadharani பாஜகவில் சேரப்போவது உண்மைதான் என்று அடித்து சொல்கிறார்கள். இதனை உறுதி செய்ய vijayadharaniயை Minnambalam சார்பாக தொடர்பு கொண்டு கேட்டோம். நீங்கள் மோடி தமிழகம் வரும்போது பாஜகவில் சேரப்போவதாக தகவல்கள் வருகிறதே என கேட்டதற்கு மோடி எப்போது தமிழகம் வருகிறார் என கேட்டார் vijayadharani. அண்ணாமலை பாத யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்ள பிப்ரவரி 25ஆம் தேதி மோடி தமிழகம் வருவது உங்களுக்கு தெரியாதா என கேட்டதற்கு எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார் vijayadharani. நீங்கள் காங்கிரஸ் மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்கிறார்களே என கேட்டதற்கு உண்மைதான், கொடுக்க வேண்டிய நேரத்தில் தகுதியான பதவி கொடுப்பதில்லையே என்று விரக்தியுடன் பதிலளித்த அவர் தற்போதைக்கு பாஜகவுக்கு போகும் ஐடியா இல்லை என்று சொன்னார். ஆனாலும் பாஜகவில் சேரப்போவதாக பரவி வரும் தகவல்களுக்கு தொடர்ச்சியாக மறுப்பு ஏதும் சொல்லாமல் மௌனம் காத்து வருகிறார் vijayadharani. காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகளோ எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ யார் vijayadharaniயை தொடர்பு கொண்டாலும் அவரது தொலைபேசி எண்ணில் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார் என்ற பதிலே கிடைத்துள்ளது. மேலும் இது குறித்து விசாரித்த போது vijayadharani வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸில் எம்பி சீட் கேட்டுக் கொண்டிருக்கிறாராம். ஆனால் காங்கிரசின் டெல்லி தலைமை சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு எம்பி சீட் இல்லை என்று சொல்லிவிட்டதாம். மேலும் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் வருவதை திமுக தலைமையும் விரும்பவில்லை. அதனால்தான் vijayadharani அதிருப்தியில் இருக்கிறார். சட்டமன்ற கூட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை. எம்எல்ஏவை காணவில்லை என பேச்சு அடிபடத் தொடங்கிவிட்டதால் அவரது பிஏ vijayadharani பழைய பொது நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போட்டோவை vijayadharaniயின் ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டு ஆக்டிவாக இருப்பதாக பூசி முழுகிக் கொண்டிருக்கிறாராம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.